வணக்கம். இந்த கான்டென்ட் யாருக்கு பிக் டாப்பிக்கோ இல்லையோ, ரஜினி அவர்களோட ரசிகர்கள் இருக்கீங்களா, உங்களுக்கு பெரிய டாபிக் தாங்க. ஆக்சுவலாக இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நான் பேச போகிறதே கிடையாது, வெறும் இன்ட்ரோ மட்டும் தான் கொடுக்க போகிறேன். இதுக்கப்புறம் நீங்கள் முழுக்க முழுக்க மற்றவங்க பேசுகிறத கேட்க போகிறீங்க. இந்த ரசிகர்களோட கொண்டாட்டம் இருக்குல்ல, அந்த தருணங்கள் எல்லாத்தையும் பார்க்க போகிறீங்க. Jailer படம் எப்பேற்பட்ட திருவிழாவாக இங்கே கொண்டாடப்பட்டுட்டு இருக்கு அப்படின்றதுக்கு இப்போ வர்ற காணொலி தொகுப்பே ஆகச்சிறந்த சான்று. பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க.
காவாலையா நூ காவாலையா. என்ன எனக்கு ஒரு மன வருத்தம், அவங்க வந்து கிழிஞ்ச பாவாடை போட்டிருந்தாங்க. அதனால
வெறித்தனமாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. பிரித்து கிழிச்சு தொங்க விட்டார்.
தலைவர் அலப்பற முடிச்சிட்டு வரோம். எல்லாரும் வெயிட் பண்ணுங்க. மூணு அவர் மூணு அவர் சாமியை பார்த்துட்டு வரோம், சாமியை பார்த்துட்டு வரோம்.
சும்மா கெத்தா சொல்ல சூப்பர் ஸ்டார்.
தலைவர் ஃபேன்ஸ் ஓகே, ஃபாலோ பண்றீங்களா?
நூறு பேரு
Thank you. Enjoy Jailer, thank you. Love you all, thank you. Enjoy Jailer, guys. Enjoy Jailer. Thank you, thank you.
கலப்பற கலப்பறம் தலைவர் நிரந்தரங்கிற எல்லாத்துக்குமே தெரியுமே. எழுபத்தஞ்சுல இருந்து இருக்காரு, இன்ன வரைக்கும் அவரை ஓகே முடியலன்னா, நம்பர் ஒன் வர முடியலன்னா எல்லாம் புலம்புறியா, வீட்டுக்கு கிளம்புறியா. அதனாலதான் அவங்க புலம்புறாங்க. தலைவர் தான் என்னைக்கு நிரந்தரம், அதான் பாட்டு எழுதியிருக்காரு.
வெறித்தனமாக இருக்குங்க, பயங்கரமாக இருக்குது. பிரித்து கிழிச்சு தொங்க விட்டார். இதுக்கு மேலே எல்லாமே சூப்பராக இருக்குங்க. வேற கண்டிப்பாக பயங்கரமாக இருக்குது. இன்டர்வல் பிளாக் சூப்பராக இருக்குது. எல்லாமே வந்து பயங்கர எக்ஸ்ட்ராடினரியாக இருக்குது. ஹியூமர்லாம் சூப்பராக இருக்குது. எல்லாமே கூஸ் பம்ப்ஸாக இருக்குது. ஒரு மாதிரி பேச முடியல. யா யா எக்ஸ்ட்ராடினரி பயங்கரமாக இருந்துச்சுங்க. பயங்கரமாக இருக்குது படம். சூப்பராக இருக்குது படம். காமெடிலாம் பயங்கரமாக ஒர்க் அவுட் ஆகிருக்கு. எல்லாமே எல்லாம் I think அந்த சட்டில் சட்டிலாக ப்ளே பண்ணியிருக்கிறது, ஆக்ஷன் பிளாக்ஸு, மாஸ் மூமெண்ட்ஸு எல்லாமே சூப்பராக இருக்குது. I think this is Jailer will be a feast for all cinema fans.
I think இப்போ வந்து வேர்ல்டு வைட் இப்போ பயங்கரமான ரெஸ்பான்ஸ் வந்துருக்கு. ஸோ யா, அலப்பற கலப்படம். Thank you. என்னண்ணா?
Thank you thank you.
பின்னாடி ஒரு உலகம் இருக்குன்ட்டு
யா, அது தெரில எனக்கு எப்போன்னு. பட் யா, அலப்பற கலப்புறம். Thank you. கண்டிப்பாக சூப்பராக என்ஜாய் பண்ணேன் சார், சூப்பராக என்ஜாய் பண்ணேன். இப்போ தான் கால் பண்ண போகிறேங்க.
பிளாக் பஸ்டர் சூப்பர். இன்னும் புல்லரிச்சிட்டு இருக்கு. Super hattrick, hattrick, hundred percent hattrick. நான் இந்த மாதிரி ஃபர்ஸ்ட் டைம் ஃபர்ஸ்ட் ஷோ இந்த இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். ஸோ அந்த அளவுக்கு என்ஜாய் பண்ணேன். தலைவர் தலைவர் தான். பேன் இந்தியாவுக்கு மேல போகும்.
ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. ஏன்னா வந்து அந்த கிளைமேக்ஸோட ஹிட்டிங் வந்து எனக்கு இன்னும் என்னாலே விட்டு வெளில வர முடியல. It's one of Rajini sir's recent டைம்ஸில் எனக்கு தெரிஞ்சு பெஸ்ட் ஃபிலிம். தயவு செஞ்சு தேட்டரில் போய் பாருங்கள். ஏன்னா சார் வந்து is given everything. And Rajini சாரை வந்து இந்த மாதிரி யாரும் ரொம்ப வருஷம் கழித்து பார்த்துருப்பீங்க. ஆக்சுவலாக படம் பார்த்தபோது தெரியும். அண்ட் முக்கியமாக அனி அனிருத் பிரதர் வந்து is the real hero. ஆக்சுவலாக அவர் மியூசிக் வந்து எலிவேட் பண்ணி வேறு மாதிரி படத்தை கொடுத்துருக்கு. And being a part of this film is such a blessing.
இல்லை, ஒம்பது மணிக்கு தான் ரிலீஸ் ஆகுது. ஆனால் கர்நாடகா, ஆந்திரா, கேரளா எல்லா இடத்துலையும் காலையில் ஆறு மணிக்கே ரிலீஸ் ஆயிடுச்சு அப்படின்னு சொன்னாங்க. நிறையா நண்பர்கள் எனக்கு ஃபோன் பண்ணாங்கன்னா, அங்கே கர்நாடகாவில் இருந்து அண்ணா படம் சூப்பர் ஹிட்னா அப்படின்னு அவங்க சொல்லும் போதே விசில் சத்தம் பயங்கரமாக கேட்குது. ஸோ அந்த அளவுக்கு இந்த படம் நம்ம Jailer படம் சூப்பர் ஹிட்டாக இருக்குது. அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். அதாவது ரஜினி சார் சொல்லியிருந்தார் இல்லையா, எப்போவுமே டைரக்டர் தோக்க மாட்டார், அவங்க எடுத்த ஸ்கிரிப்ட் தான் தோக்கும் அப்படின்னு. அதற்கு உதாரணம் இந்த படமே சொல்லலாம். ஏன்னா போன படம் சரியாக போகல அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க நெல்சன் சாரோட படம். இந்த படம் வந்து சூப்பர் ஹிட்டாக இருக்குது. அதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆமாம், இல்லை இல்லை, கர்நாடகா ஆந்திராவிலேருந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொன்னாங்க, அங்கே ஆறு மணிக்கு ரிலீஸ் ஆயிடுச்சு சார். ஆ அங்கே உள்ள ஆமாம் அங்கெல்லாம் சூப்பர் ஹிட்டு. நீங்கள் மீடியா ப்ரெஸ் மீடியா பீப்புளில் உள்ளாலும் உங்களுக்கு தெரியாது இல்லை, அங்கே வந்து சூப்பர் ஹிட்டு. அதே மாதிரி நான் இந்த படத்தில் தமன்னா அவர்கள் அந்த காவாலா பாட்டு இருக்கு இல்லையா, அந்த காவாலா பாட்டு பார்க்கறதுக்காக வந்தேன். என்ன எனக்கு ஒரு மன வருத்தம், அவங்க வந்து கிழிஞ்ச பாவாடை போட்டிருந்தாங்க. அதனால அதனால அவங்க பாவாடையை தச்சு எடுத்துன்னு வந்திருக்கு. ஏன்னா என் தங்கச்சி என் தங்கச்சிக்கு நான் தான் பாதுகாப்பு கொடுக்கணும். அந்த ஒரு எண்ணத்தில் தான் இன்னைக்கு அந்த அவங்களோட பாவாடையை கூட தச்சு எடுத்துன்னு வந்திருக்கேன். அதனால இந்த படம் சூப்பர் ஹிட் ஆனதில் அனைவருக்குமே பங்கு உண்டு. சில பேர் வந்து ரசிகர்கள் இவரா அவரான்னா இருக்காங்க, அப்படிலாம் இல்லைங்க. ரஜினி சாருக்கு எல்லா ரசிகர்களுமே ரஜினி சாரோட ரசிகர்கள் தான். ஏன்னாக்கா எவ்வளோ அம்மா வந்தாலும் நம்ம பெற்றெடுத்த அம்மா தான் ஃபஸ்ட்டு இல்லையா? அந்த மாதிரி சூப்பர் ஸ்டார் இந்த ரஜினி சாரோட படத்தை எல்லாருமே தான் பார்ப்பாங்க. தயவு செஞ்சு எந்த ஒரு வேகுபா வேறுபாடும் இல்லாமல் அதை வந்து அந்த அந்த தேன் கூட்டை கலைக்காம அவங்கவுங்க அவங்கவுங்க இதை பாருங்க, சரிங்களா? இது வந்து நான் வந்து சினிமாக்காரன் அப்படின்னு சொல்ல, ஒரு பொதுவான மனிதன் நான் சொல்கிறேன். ஏன்னா நானும் எல்லா படமும் பார்க்குறவன். அதனால் படத்தில் பல கருத்துக்கள் சொல்லுவாங்க. அதெல்லாம் இந்த காதில் வாங்கி இந்த காதில் விட்டுருங்க. நல்ல கருத்தை மட்டும் மனசில் எடுத்துக்கங்க, சரிங்களா? ஆ ஆமாப்பா, India is my country, all brothers and sisters, புரியுதுங்களா? நான் அதை ஃபாலோ பண்ணுறவன். காவாலையா நூ காவாலையா அப்படின்னு. என்ன சார்? ஆமாம் சார், இது வந்து பெரிய படம் இல்லையா, அதனால் இந்த மாதிரி ஒரு சிலர் டிக்கெட் ஜாஸ்தி விலையாக விற்கிறதா சொல்கிறாங்க. அதை வந்து சம்மந்தப்பட்டவங்க அதை வந்து கையில் எடுத்து இந்த மாதிரிலாம் விற்காதீங்க அப்படின்னு சொல்லி சொல்லணும். ஆனால் அது யாரும் சொல்கிறது இல்லை. ஆனால் எப்படி இருந்தாலும் டிக்கெட்டு விற்றுறது இல்லையா, அதனால் பெரிய சந்தோஷம்தான். வெந்து தணிந்தது காடு, ஜெயிலருக்கு வணக்கத்தை போடு. எஸ்டிஆரின் பத்து தலை, சூப்பர் ஸ்டார் நகத்து தலை. படத்தை பாருங்க, என்ஜாய் பண்ணுங்க. வெந்து தணிந்தது காடு, சூப்பர் ஸ்டாருக்கு வணக்கத்தை போடு.
படம் பார்த்தேன்னா படம் நல்லா இருந்துச்சு. ஒரு சஸ்பென்ஸ் இருக்குது. நீங்கள் எல்லாரும் ஃபேமிலியோட வந்து கண்டிப்பாக பாருங்கள். இது நெல்சனோட கம்பேக்காக இருக்கும். அன்னியோட மியூசிக் வேறு லெவலில் இருக்குது.
ப்ரோ படம் தாறு மாதிரி ப்ரோ. நெல்சன் கம்பேக் ப்ரோ. தலைவர்லாம் அந்த போல ப்ரோ, தரமா எடுத்துட்டாரு ப்ரோ படத்தை, வேற லெவல் ப்ரோ.
நான் வீழ்வேன் என்று நினைத்தாயோ? <laughs>